சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலயும் ஈரானோடு பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்கா ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேச்சுவார்த்தைக்கு போறாங்கன்னா இறங்கி போறாங்கன்னு சொல்ல முடியாது, கையெழுத்து வாங்கிடுவாங்க. அதுக்காக தான் அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா ஈரான்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. போய் என்ன பண்ணுவாங்கன்னா, இனிமேல் நாங்க வந்து அணுசக்தி உற்பத்தியே நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பேசும்போது தான் அது பேச்சுவார்த்தைம்பாங்க. கடைசியில பார்த்தா அது ஈரானவே வந்து சரணடையறக்காக வைக்கக்கூடிய ஒரு வழியாகத்தான் இருக்கும். அப்படிதான் தொடர்ந்து வந்து அமெரிக்கா என்ன பண்ணுது, ஈரானை பேச்சுவார்த்தைக்கு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு பக்கம் லெபனான்ல போர் நிறுத்தம் போய் தான் இப்போது தற்காலிக போர் நிறுத்தம் வந்திருக்கு. அதே மாதிரிதான் காசால, அதே மாதிரிதான் வந்து பார்க்கும்போது சிரியாவையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களுடைய கண்ட்ரோலுக்கு தான் கொண்டு வந்துட்டாங்க. இப்படிலாம் பார்க்கும்போது அடுத்து இவங்களுக்கு பெரும் இலக்காக இருப்பது எதுவா இருக்குன்னா ஈரானா தான் இருக்குது. ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு இப்ப காசால பிரச்சனை இல்லாதனால நாங்க தாக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் கூட அமைதியாயிருக்காங்க. அப்ப அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை ஈரான் தான். அப்ப ஈரான்ட்ட அவங்களுக்கு என்ன தேவைன்னா அணுசக்தி விஷயத்துலதான் வந்து கையெழுத்து வாங்கணுங்கிறதுக்காக நிறைய வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு இப்ப ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களிடத்துல போறது பேச்சுவார்த்தைக்கு அப்படிங்கிறதே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத விஷயம், அது எங்களுக்கான கேவலம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தைக்கு போய் கையெழுத்து போட்டு கொடுத்தா நாம தான் ஃபாலோ பண்ணமோ தவிர அவங்க எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இஸ்ரேல் இப்ப போர் நிறுத்தத்துக்குன்னு வந்துச்சு, ஆனா லெபனான்ல போர் நிறுத்த யுத்த யுத்த விதிகளை ஃபாலோ பண்ணாங்களான்னு கேட்டா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. காசால பண்றாங்களான்னு கேட்டா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனா பேச்சுவார்த்தைக்கு மட்டும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கிளம்பி வந்துருவாங்க. ஆனா அதை ஃபாலோ பண்ணாம அவங்க மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. கடைசி வரையும் கையெழுத்து போட்டு கொடுத்தவங்க தான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதனாலதான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரானு நாங்க பேச்சுவார்த்தைக்கு வந்து போறதே பலன் இல்லை, இவங்களெல்லாம் மதிச்சு நம்ம பேச்சுவார்த்தைக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து முக்கியமான அமைச்சரே வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம எந்த நேரம் வேணா இஸ்ரேலும் அமெரிக்காவும் வந்து தாக்குதல் செய்யறதுக்கு ஈரான் மேல ரெடியா இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே ஈரானுடைய ஒரு முக்கிய பத்திரிகையை வந்து வெளியிட்டுச்சு. அதே சமயத்துல ஈரான் தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயை வந்து இஸ்ரேல் மேல வந்து அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் வெளியிட்டாங்க. இது ரெண்டுக்கும் நடுவுல ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நிறைய வந்து பார்த்தா தரைவழி தாக்குதல், தரைவழி பயிற்சி, வான்வழி பயிற்சி, கடல் வழி பயிற்சின்னு சொல்லிட்டு பயிற்சிகளா மேற்கொண்டு நிறைய வீடியோலாம் விட்டுட்டு இருந்தாங்களா. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, முழுசா வந்து தரைவழியில, வான்வெளியில, அதுக்கப்புறம் கடல் வழியாக ஃபுல் தயார் நிலையில நாங்க இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் அவங்க வந்து எங்களை தாக்குறாங்கனாவே எங்களுடைய அணுசக்தி இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் தாக்குவாங்க. அது இஸ்ரேல் தாக்குனாலும் சரி, அமெரிக்கா தாக்குனாலும் சரி, அவங்க வேற எந்த இடத்துலயும் தாக்கணுங்கிறது அவங்களுக்கு வந்து இலக்கு இல்லை. அவங்களுக்கு பயமே எங்களுடைய அணு ஆயுதத்தை பத்தி தான். அதை நாங்க உற்பத்தி பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அது சம்பந்தமான இடத்த தாக்க போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்க அந்த இடத்த பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யாவுடைய உதவியோட வந்து நிறைய வந்து அயன்டோம் மாதிரியான சிஸ்டங்களை எல்லாம் வாங்கி வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதாவது அயன்டோம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம். யாராவது நம்மளை அடிக்க வந்தா அதை தடுக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு டிவைஸ் தான் அயன்டோம். அது வந்து இஸ்ரேல் வந்து கண்டுபிடிச்சது. அது இஸ்ரேல்லையே வந்து ப பயனில்லைன்னு தான் சொல்லணும். ஆனா அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு டிஃபென்ஸ் சிஸ்டம்ல. ஒவ்வொரு நாடு ஒவ்வொரு டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு. அதுல வந்து ரஷ்யாவுடைய இதுக்கு வந்து எஸ்யூ ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. அது இல்லாம இன்னும் அதிகமான சிஸ்டம்லாம் இருக்கு. அதெல்லாத்தையுமே ரஷ்யாட்டிருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரான் வந்து வாங்கியிருக்காங்க. முன்னாடியே வந்து அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. நம்ம ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அதை பத்தி சொல்லியிருப்போம். அதை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருந்தாங்க. எப்ப ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ வந்து பிளான் பண்ணாங்களோ அப்பவே வந்து அதை வாங்கிட்டாங்க. அதாவது ட்ரூ ப்ராமிஸ் டூ முடிஞ்சதுக்கு பிறகே அதை கொண்டு வந்து நிலைநிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனா ட்ரூ ப்ராமிஸ் டூ அப்பவே வந்து அதனாலதான் நிறைய விஷயங்கள் இஸ்ரேலுடைய தாக்குதல்ல இருந்து காப்பாற்றப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தகவல்லாம் வந்து ஈரான் தரப்புல இருந்து பார்த்திருப்போம். அவங்க அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது எங்கெல்லாம் வந்து அணுசக்தி உற்பத்தி நிலையம் இருக்கோ அந்த ஏரியாக்கள், ஒரு ஐந்து ஏரியாக்களை ஈரானே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நாங்க வந்து என்ன பண்றோம், யுரேனியத்தை வந்து செறிவூட்டக்கூடிய பகுதி, இந்த இடத்துலலாம் வந்து அணுசக்தியை வந்து நாங்கள் உற்பத்தி பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு முக்கியமான ஏரியாவை சொல்லியிருக்காங்க. அஞ்சு ஏரியானா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தூரத்துல வந்து வச்சிருப்பாங்க. அப்ப வந்து பார்க்கும்போது ஒரு அஞ்சு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பிளேசஸ், அந்த அஞ்சையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை நோக்கி தான் வந்து வான் தாக்குதல் வரும். அதை நோக்கி வான் தாக்குதல் வரும்போது தடுக்கணும்னா அந்த அஞ்சையும் சுத்தி என்ன பண்ணணும்னா டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அமைக்கணும்னு சொல்லிட்டு ரஷ்யாட்ட இருந்து அவசர அவசரமா வாங்கியிருந்தாங்க. வாங்கினது மட்டும் இல்லாம நிறைய வந்து தொடர்ந்து பொருத்தி கொண்டே இருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா முழுசாவே வந்து அவங்க பொருத்தி விட்டதாக வந்து இப்போது தகவல் வந்திருக்கு. அதாவது நாம அடிச்சா கூட ஈரானுக்கு வந்து இந்த தடவை வந்து அடி விழுகாது, அந்த அளவுக்கு அவங்க டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அணுசக்தியை சுத்தி ஃபுல்லா வந்து அமைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போது அமெரிக்காவை சேர்ந்த ஆய்வாளர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா தகவலை திரட்டி அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு அங்க வந்து ஸ்பையெல்லாம் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல சேட்டலைட்ல இருந்து பார்த்தாவே தெரியும் அவங்களுக்கு எந்த இடத்துல அணுசக்தி உற்பத்தி பண்றாங்களோ அதை சுத்தி வந்து டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் பொருத்தி இருக்காங்களா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி பார்க்கும்போது அந்த அஞ்சுக்கும் சுத்தி வந்து என்ன ஆயிருக்குன்னா டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அமைத்து வச்சிருக்காங்க. அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்ல ஒரு பாதியாவது ரஷ்யாட்டிருந்து வாங்கியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ரஷ்யா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரானோட டைப் ஆயிருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஈரான் வந்து ரஷ்யாவுக்கு நிறைய உதவிகள் உக்ரைன் விஷயத்துல செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நிறைய ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து ரஷ்யாட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள் ஈரானுக்கு பிரச்சனை வரும்போது கொடுக்கறதுக்காக வந்து அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமானது வந்து விமானங்களும் இந்த மாதிரியான டிஃபென்ஸ் சிஸ்டமும். ஏன்னா ஈரான்கிட்ட கம்மியா இருக்கிறது விமானங்களும் டிஃபென்ஸ் சிஸ்டமோ தவிர மற்றபடி எல்லாமே வந்து பார்த்தா ஈரானே தான் தயாரிச்சுக்கிறாங்க. அணு ஆயுதமே வந்து ஈரான் தயாரிக்கிறாங்க அப்படிங்கும்போது மற்றதெல்லாமே தயாரிச்சுப்பாங்க. ஆனா நிறைய பொருளாதார தடையை வந்து அமெரிக்கா போட்டிருக்கறனால ஒரு சில விஷயங்களை செய்ய முடியாம இருந்தனால அதை எல்லாத்தையும் என்ன பண்றாங்கன்னா ரஷ்யாட்ட இருந்து இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. அதுல பார்க்கும்போது ரஷ்யா வந்து நிறைய விதமான டிஃபென்ஸ் சிஸ்டமா கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு ரேஞ்சில் ஒவ்வொரு விஷயம் காப்பாற்றும். இன்னைக்கு இது வந்து பார்க்கும்போது ஈரானுக்கு பெரும் பக்கபலமாக இருக்கு. ஏன்னா தாக்குதல் வர்றதை வந்து தடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குதுனாவே அவங்கள்ட்ட போய் மோதுறதே வேஸ்ட்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஆகட்டும் அமெரிக்கா ஆகட்டும் யோசிப்பாங்க. இதே டிஃபென்ஸ் சிஸ்டம்ல இல்லாதனாலதான் காசாவாகட்டும் லெபனான் ஆகட்டும் அந்த அளவுக்கு வந்து அழிஞ்சு போச்சு. இப்ப வந்து வெஸ்ட் பேங்க்லயும் அப்படிதான், அங்கெல்லாம் ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் கூட இருக்காது. எந்த தாக்குதலை போட்டாலும் சரி அது வந்து விழுந்து நாசத்தை ஏற்படுத்தும். ஆனா ஈரான்ல அப்படிலாம் இல்லை, கொடுக்கக்கூடிய எல்லா தாக்குதல்லாம் சக்சஸ் ஆகாது. டிஃபென்ஸ் சிஸ்டம் பதிலுக்கு தாக்குதலை ஆரம்பிச்சு அதை வானத்திலேயே வச்சு நியூட்ரலைஸ் பண்றதுக்காக தான் பார்க்கும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அந்த ஐந்து அணுமின் உற்பத்தி நிலையத்தை சுத்தி வந்து பாதுகாப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய தரப்புல இருந்தே தகவலை தெரிவிச்சிருக்காங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அப்படின்னா ஈரான் வந்து ரெடியா இருக்காங்க. அது ராத்திரியோ பகலோ நீங்க எப்ப வேணா அடிங்க, அடிக்கிறது மட்டும் தான் பாக்கி, நாங்க போற ஆரம்பிக்க போறோம்னு சொல்லிட்டு ஈரான் வந்து இப்போது அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த சமயத்துலதான் ஈரானுடைய ஒரு முக்கியமான மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, அதாவது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை தாக்கிட்டாங்கன்னா தாக்குன கணத்துல இருந்து நாங்க என்ன பண்ணுவோம்னா, மத்திய கிழக்குல அவங்களுடைய எத்தனையோ இராணுவ தளங்கள் இருக்கு. மத்திய கிழக்குனாவே முழுசா வந்து அங்க சிரியா பகுதியிலாம் நிறைய இடத்துல வந்து இராணுவ தளம் வச்சிருக்காங்க. சிரியாவிலதான் வந்து அமெரிக்கா டேரா போட்டு உட்காந்துட்டாங்கன்னு சொல்லணும். பாதி பகுதியை பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளம்லாம் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் தாக்குவோன்னு இருக்காங்க. முக்கியமா சிரியா மட்டும் இல்ல, சிரியா இல்லாம யூஏஇ நிறைய இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்காவுடைய இராணுவ தளத்தை வந்து நிறுவியிருக்காங்க. அந்த அத்தனை இராணுவ தளத்தையும் நாங்க தாக்குறதுக்கு ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஈரான் அறிவிச்சிருக்காங்க. ஆனா இவங்க வந்து ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ ஆரம்பிக்க போறாங்கன்னு கேட்டா இவங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்காங்க, இவங்க ஆரம்பிக்காம இருக்காங்க. ஏன்னா யார் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க மேல பழியை போட்டு இஸ்ரேலும் அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை செஞ்சிருவாங்க. அதனால நம்ம ஆரம்பிக்க வேணாம், பயிற்சியெல்லாம் முடிச்சு தயாரா இருப்போம், டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் பொருத்தி வச்சுப்போம், அவங்க அடிச்சதுக்கு பிறகு நம்ம அடிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போது ஈரான் வந்து ஒவ்வொரு நாளும் காத்திருக்காங்க, ஒவ்வொரு இரவும் காத்திருக்காங்க. ஏன்னா இரவுல தான் ஃபர்ஸ்ட் தாக்குதல் நடக்கும், அசால்ட்டா இருக்கிறப்பதான் அடிப்பாங்க, சொல்லிட்டுலாம் அடிக்க மாட்டாங்க. அதனால வந்து ஈரான் வந்து அடுத்த பேட்டலுக்கு தயாராகி இருக்காங்க. அதுக்கு பக்கபலமாக வந்து ரஷ்யா ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் இறங்கியிருக்கு. ரஷ்யாவுடைய ஆயுதங்களை வந்து அமெரிக்காவுடைய தாக்குதலால கூட வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனாலதான் வந்து ரஷ்யாவுடைய ஆயுதங்களை வந்து ஈரான் இறக்கியிருக்காங்க. அது எல்லாமே வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய ஆயுதங்களுக்கு நிகரான ஒன்றாக இருக்கும். இப்படி ஒரு பக்கம் ஈரான் வந்து ரொம்ப வந்து தயார் நிலையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவே தகவலை கொடுத்திருக்காங்க. யார் முதல்ல சண்டையை ஆரம்பிப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு காணொலியை சந்திப்போம்.